வணக்கம். Trusted Cars and Jeeps நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், கஸ்டமர்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அனைத்து வியூவர்ஸ்களும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் அந்த வண்டியும் ஜீப்பு தான். ஆமாங்க, ஜீப்புனா சாதாரண ஜீப்பில் பயங்கரமாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அது என்ன வண்டி, என்ன மாடல், என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோ வந்துச்சு, வண்டி காணோன்னு பார்க்குறீங்களா? அப்படியே வண்டி காமிப்பா. இதுதாங்க அந்த ஜீப். பா, பயங்கரமாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அந்த பின்னாடி பைப்பு, டயர்ஸு, அதான் எவ்வளோ எவ்வளோ பெரிய டயர்ஸ் போட்டிருக்காங்க. அலாய்ஸு, பா டயர் புது டயருங்க. அலாய் வீலுங்க, நல்ல பெரிய சைஸ் போட்டிருக்காங்க. டயர்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. நைஸ். அந்த ஜீப்புனாவே நமக்கு வந்து இந்த டயர் தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஹை லுக் பண்ணி கொடுக்குதுங்க. சாதாரணமாக ஒரிஜினல் டயர் போடுறதுக்கும் இந்த மாதிரி ஆஃப் ரோட் டயர்ஸ் போடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி லுக்கே மாறிடுது. பாருங்களேன், வண்டி எப்படி இருக்குது பாருங்களேன். ஏதோ ஒரு அந்த நம்ம அந்த ஊட்டி மசனகுடிலாம் போகும்போது அந்த ஒரு யானைகள்லாம் வரும்ல, அந்த மாதிரி இந்த ஆங்கிள் இருந்து பாருங்களேன். இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது ஏதோ ஒரு மிருகம் அப்படியே வேட்டைக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி அப்படியே நிற்கிது பாருங்கள். ஜீப்னாவே அந்த தோரணையே ஒரு தனி தோரணை தான். எவ்வளோ பேர் வந்தாலும் வாங்கடா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். டயர்ஸ் தாங்க பயங்கரம். பின்னாடி பாடி வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒரு 2.5 இன்ச்சு ரோல் கேஜ் அடிச்சிருக்காங்க. நல்லா திக்னஸ்ங்க. ஸ்டெப்னி வீல் உள்ளே இருக்குது. கொஞ்சம் பாடியில் பேட்ச் ஒர்க் இருக்குது, டிங்கரிங் வேலை இருக்குது. ஓ, இதெல்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. தொங்கு பெடல். ஓகே மக்களே, இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 1980, 1980 மாடலு. ஓனர் வந்து ஒரு 5 ஓனருங்க.
ஜீப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஓனர் ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாம் விரும்பி எடுக்கிறதுனால ஓனர்ஷிப் அவ்வளோவா யாரும் பார்க்குறதில்ல. இதோட எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா 2026 செப்டம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. 2026 செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு எக்ஸ்பைரி ஆகிடுச்சுங்க. 5 டயருமே புது டயரு. இது என்ஜின் வாங்க, அப்படியே என்ஜின் பார்த்துடலாம். பேட்ரிங்க. என்ஜின் வந்து பொலிரோவோட பீஜோட் என்ஜின் போட்டிருக்காங்க. 550 பீஜோட் என்ஜின் போட்டிருக்காங்க. என்ஜின் ரூம் ஜெனினாக இருக்குங்க. ஸோ பீஜோட்னாலுமே என்ஜின் நல்லாயிருக்கும். க்ளோஸ் பண்ணிடுங்க. ஜீப்னு சொன்னாவே அந்த ஒரு கம்பீரங்க. ஜீப்பை பிடிக்காம யாருமே இருக்க முடியாது. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஜீப்னால் அது ஒரு தனி ஒரு கிரேஸ் தாங்க. ஓவராலாக வண்டி நல்லா இருக்குங்க. நம்ம எடுத்தோம்னா டிங்கரிங் வேலை மட்டும் வண்டியில் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். டிங்கரிங் வேலை பாடி ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு தெரியாது, ஒரு இருந்தாலும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த கார்னரு, இந்த மக்காடு வர இடத்துல முன்னாடி ஃப்ரேம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும். எல்லாம் ஜூம் பண்ணி காமிங்க. உங்களுக்கு பாடியில் ஓவரால் டிங்கரிங் ஒர்க் இருக்குங்க. எடுத்து நீங்கள் ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சிங்க அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி வந்து 1980 மாடலு, 5 ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி 26 செப்டம்பர் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. 5 டயர் புது டயருங்க, அலாய்ஸு. பிரேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. பிரேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே உள்ளே காமிப்பா. பொலிரோவோட ஹப்பு பெரிய ஹப்பு, ஓப்பன் நெக்கு போட்டிருக்காங்க. ஓப்பன் நெக்கு போட்டிருக்காங்க. டிஸ்க் பிரேக்குங்க. ஸ்டேரிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பொலிரோ பிக்கப்போட செமி பவர் ஸ்டேரிங். அந்த ஆர்டினரி ஸ்டேரிங் தான் வருங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் மாதிரி தான் இருக்கும். அது ஆக்ஷன் எல்லாமே வந்து சிங்கிள் ஹேண்டில் நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும்.
தென் இது 4+1 கியர் பாக்ஸுங்க. 4+1, 4 வீல் டிரைவ் கிடையாது, 4+1 கியர் பாக்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெடல் வந்து தொங்கு பெடல் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. தொங்கு பெடல் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, நல்லாவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பக்கெட் சீட்ஸுங்க. இதை நீங்கள் அப்படியே எடுத்து ட்ரைவ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு தார்பாய் வேணும்னாலும் நம்ம தார்பாய் செஞ்சு கொடுத்துடலாம். என்ன ஆப்ஷன் கேட்குறீங்களோ அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க விலை வந்து பார்த்திங்கன்னா 1,74,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். Thank you friends.